இன்றைக்கி வந்துட்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே காட்டில் போய் கீரை பொறிச்சிட்டு வந்து கடைஞ்சி களி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டு காட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. காடுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுதுன்னு நினச்சிக்காதீங்க, வேற ஒரு அண்ணா விட்டுது காடு. என்னுடைய காடு வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குங்க. 2 கிலோமீட்டர் பக்கமாக போகணும். அதனால அடிக்கடி காட்டுக்கு போக முடியறதில்ல, நான் வார்ப்பு சுற்றுற வேலையை பார்க்கறதுனால. அதனால அது வந்து பட்டுப்பூச்சி வச்ச தலை வச்சிருக்கிறாங்க. அதனால அந்த காட்டில் தண்ணி கட்டுறதுனால சூப்பராக கீரை முளைச்சிருந்ததுங்க. பார்க்கறதுக்கே ஆசையாக இருந்துச்சு. அப்படியே பசேர்னு தண்ணி கட்டினதுக்கும் அதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே போய் பொறிச்சு அங்கேயே க்ளீன் பண்ணிக்கலாம் கீரையை. ஆனால் நான் வீட்லேயே கொண்டு போய் க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வேறு வேறாக பிடுங்கிட்டு வந்துட்டேன். பார்க்கறதுக்கே பாசாக்கீரை சும்மா சூப்பராக அட்டகாசமாக இருந்துச்சு. வீட்டில் இருந்தால் இப்படி உக்காந்து பொறுமையாக செய்யலான்ட்டு பாருங்க, வேர் தனியாக கீரை தனியாக ஆஞ்சி எடுத்துட்டு தண்ணியில் ஒரு 4 டைம் அலசி எடுத்தால் அந்த மண்ணெல்லாம் போயிடுங்க. அதுக்குள்ளே ஒலை வச்சுட்டேன். ஒலை காஞ்ச உடனே கீரையை அது கூடவே சேர்த்து அதுக்கு வந்து பச்சை மிளகா போட்டால் பச்சை கீரைக்கு சூப்பராக இருக்கும். என்கிட்ட பச்சை மிளகா இல்லாத காரணத்தினால நான் வரமிளகா, உப்பு, ஜீரகம் இவங்கள மட்டும் சேர்த்து நல்லா அவங்க அந்த பக்கம் வேகிறதுக்குள்ளே நான் வந்து சின்ன வெங்காயம் பூண்டு உரித்து கழுவிட்டு தட்டி அது கூடவே சேர்த்துட்டேங்க. கீரை கூடவே சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு அதுக்கப்புறம் எடுத்து கடைஞ்சா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கும் சின்ன வெங்காயம் வந்து உரித்து நசுக்கி போட்டு தாளிச்சா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கும் சேர்த்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா கீரை சூப்பராக வெந்துருச்சு. எடுத்து நல்லா நைஸாக கடையணுங்க. எந்த அளவுக்கு நைஸாக கடையிறோமோ அந்த அளவுக்கு கீரை சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சுத்தமான கடலெண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சு விட்டா சும்மா சூப்பராக இருக்கும் கீரை. அப்படியே அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு வந்து காம்பினேஷன் களி செஞ்சுக்கிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால நான் வந்து களி செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டேங்க. வெரைட்டி வெரைட்டியாக அந்த காலத்தில் என்னென்னவோ செய்யும்போது நான் மட்டும் இப்படி வாரத்தில் 4 நாளைக்கு களி செய்கிறேன்னு நினைக்காதீங்க. நமக்கு இந்த களினாலே எங்கள் வீட்டுக்காரருக்கெல்லாம் ஃபேவரட்டுங்க களி, கம்மஞ்சோறு இந்த மாதிரி தான் அடிக்கடி செய்கிறது. ஓகேங்க, இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து களி கீரை குழம்பு வாங்க சாப்பிட்லாம். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.